ஆ, இது உங்கள் தோட்டம் தானே?
ஆமாம், எனக்கு
மக்காச்சோளம் போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
நத்தம்பட்டியே ஊர்,
Nathampatti viruthunagar மாவட்டம் வத்திராயிருப்பு தாலுகா.
பத்திராயிரத்து தாலுக்கா. சரி, இவ்வளோ இடம் நல்லா வந்திருக்கு. இந்த இடத்துல மட்டும் என்ன ஒரு கேப் விட்டுருக்க மாதிரி இருக்கு இந்த இடம்?
இது வந்து ஒரு இயற்கை பேரழிவா இல்லை நாட்டின் அழிவான்னு தெரில.
ம்.
ஏன்னா இது வந்து நாங்கள் வந்து ஒரு விவசாயி, விவசாயிங்கிற முறையில் சொல்கிறேன்.
ஆனால் நீங்கள் ரிட்டையர்டு ஆர்மி,
அது ரெண்டாவது. இப்போ முதல் விவசாயி முதல் விவசாயி
விவசாயி அப்புறம் தான் உங்களுக்கு ஆர்மி விவசாயி. சரி.
இதில் வந்து என்னென்ன எடுத்துட்டிங்கன்னா, இப்போ வந்து நான் காட்டுப்பன்றி தாக்குதல் காட்டுப்பன்றி தாக்குதல் நானும் ஒரு ரெண்டு வருஷமாக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு மாத மாத கூட்டத்தில் தான் தெரியப்படுத்திக்கிட்டு இருக்கேன். இது அரசு செவி இன்னும் எடுக்கலை. சட்டசபையில் பேசுகிறாங்க.
ம்
என்ன பேசுகிறாங்கன்னா, ஒரு கி வனத்துறையை வந்து மூணு கிலோமீட்டராக பிரி மூணு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. ஒரு கிலோமீட்ரு, ரெண்டு கிலோமீட்ரு, அஞ்சு கிலோமீட்ரு. இந்த ஒரு கிலோமீட்டருக்குள்ளே காட்டுப்பன்றிகளை வந்தால் விரட்டி விட்டுறணுமா, மூணு கிலோமீட்டருக்குள்ளே வந்தால் இருக்கிறத ஆள்கள் சேர்ந்து வனத்துறை வருமா விரட்டி விட்டுருவாங்களாம். அடுத்து அஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே வந்துச்சுன்னா, காட்டுப்பன்றிகள் வந்துச்சுன்னா, அழிவாச்சுன்னா வந்துட்டாங்க வந்துச்சுன்னா இதை வந்து வனத்துறை கொண்டு வந்து சுடுறதுக்கு உத்தரவு கொடுத்துருக்காங்க.
ம் ம். இப்போ இது வந்து காட்டுப்பன்னியால் அழிஞ்ச இடம் இது.
அழிஞ்சது, அழிஞ்ச இடம்
ஒரு எப்போ வரும்? நைட்டில் வரும்.
நைட்டில். சரி, அப்படியே இருக்கும்போது இப்போ வ அரசு என்ன சொல்லுன்னா, அஞ்சு கிலோமீட்டர் மேலே வரும்போது வனத்துறை கொண்டு வந்து சுடணுமா.
ஓ சரி சரி. ஆ ம். ஓஹோ.
வனத்துறை வந்து சுடணும்னா இவங்க அந்த பன்னி செனப்பண்ணியா நான் சுடக்கூடாதான், குட்டு பண்ணி குட்டி பண்ணினா சுடக்கூடாதான்.
ம். சரி,
நம்ம பார்க்க தெரியுமா என்ன பண்ணி சென பண்ணினா குட்டி பண்ணி.
அது இருக்குல்ல, அது செனப்பண்ணியா குட்டி பண்ணியான்னு எப்படி தெரியலங்கிறீங்க.
இதே கேரளாவில் பன்னியை சுட்டு கொள்றதுக்கு உத்தரவு இருக்குது, கிராம பஞ்சாயத்தே முடிவு எடுக்கலாம்னு சொல்கிறாங்க.
சரி. ம். சரி சரி.
ஆனால் அந்த முடிவுன்னா தமிழக அரசு கொடுக்க மாட்டேங்குது.
ம். ஓஹோ.
ஜியோ செவனில் போட்டிருக்காங்க.
சரி.
அந்த செவன் சட்டத்தை எடுத்தோம்னா நம்ம விவசாயிகளுக்கு விடிவாளம் பிறக்கும்.
ம். ஓ
இதை நம்ம தீர்மானமாக கொண்டு வரணும்.
சரி சரி சரி, நல்லதுண்ணே.